இப்படி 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 பட்டம் எப்படி ஏத்துறாப்புல பாருங்க நண்பர்கள். நம்மளும் ஓடு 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 ஓடு. தங்கம், உன் பட்டம் எங்க தங்கம்? உன் பட்டம் கீழே வந்துச்சா? உன் பேர் என்ன சொன்ன? வைஷ்ணவி சொன்னியா? Hasini Hasini, right right right. Hasini பட்டம் கீழே வந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்களா.
அவங்க கூட நான் பட்டம்
ம், யார் வராப்புல?
சீக்கிரம்
அதிரடியாக அஜித் குமார் ஒருத்தர் இறங்குறாரு. நீ விடுற பட்டம் பேர்?
நான் பார்க்க வந்திருக்கேன்.
பார்க்க வந்திருக்கியாமா? சரி ஓகே. இவங்க வேடிக்கை பார்க்க வந்திருக்காங்க பாப்பா. அண்ணா தம்பி தங்கம், வாள் அறந்துச்சு. வாள் அறந்தா பட்டம் ஏறாதா? நீ என்னப்பா பண்ணுற? நீ என்ன பண்ணுற? லாஸ்ட் பட்டமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி பெருக்கு. இன்று பசங்க எல்லாரும் entertainment பண்ணுறாங்க. ஆடி பெருக்கை முன்னிட்டு நம்ம எல்லாரும் போயிட்டு விமர்சனம் பண்ணலாம் வாங்க. பட்டம் பறக்குது பாருங்கள். நம்ம வந்து பட்டம் விடுற பசங்கள்கிட்ட போயிட்டு விமர்சனம் பண்ணலாம் வாங்க. பட்டம் பறக்குது பாருங்கள், பார்த்தீங்களா? நம்ம பசங்க எல்லாருமே ஜாலியாக நைன்டி கிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் நம்ம விட்டுருப்போம் பட்டம் மேலே மேலே பறக்கிறதுலாம் விட்டுருப்போம். பண்ணி இங்கே கூட்டமாக போயிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ சின்ன பசங்க எல்லாரும் சேர்ந்து விட்றாங்க. அந்த நைன்டி கிட்ஸ் ஞாபகம் ஃபுல்லாக நமக்கு இருக்கணும். அதனால தான் ஒரு விமர்சனம் பண்ணலான்னு வந்திருக்கேன் உங்களுக்கும் காமிக்கிறதுக்கு. பாருங்கள், பட்டம் நூல் எங்கே இருக்குப்பா தங்கம்? வரான் பாருங்க சிங்கக்குட்டி. யூடியூப்பில் வரண்டி தங்கம். Village lifing, village lifing. ஆ கண்டிப்பாக வரண்டியா, இன்னைக்கு நைட்டே வந்துடும். ம், எனக்கு சின்ன பிள்ளையில விட்ட ஞாபகம் ஃபுல்லாமே வருது இவனை பார்க்கும்போது. பாருங்கள், என் சின்ன குட்டியை பார்க்கும்போது. தம்பி, நான் தம்பி கூப்பிட்றாப்புல பாருங்கள். ஜாலியாக மக்கள் வந்து மக்க பசங்க எல்லாருமே வந்து ஜாலியாக பட்டம் விட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். எவ்வளோ ஜாலியாக விட்றாங்க பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே அனுபவம் இருக்கா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ பேர் விட்றாங்க பாருங்கள். சின்ன குழந்தை, பாப்பா பாப்பா இங்கே பாருங்கள், அண்ணன் பாருங்கள், அண்ணனில் தம்பி தான் பாருங்கள். எல்லாரும் பட்டம் விட்றாங்க. அண்ணா எப்படிண்ணா இருக்குது? ஜாலியாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? சொல்லிட்டு தாங்க. பட்டம் பறக்குதா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள். ஓ, எங்கே பறக்குது? இதா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பட்டம் பறக்குது பாருங்கள். ஆ பறக்குது பாருங்கள். ஒரு பட்டம் தான் தெரியுது, இன்னொரு பட்டம் எங்கடி இருக்கே? மூணு பட்டம் பறக்குது. எனக்கு ஒன்று தானே தெரியுது. நண்பர்களே, உங்களுக்கு எத்தனை பட்டம் தெரியுது பாருங்கள். ஒன்று எனக்கு தெரியுது, இன்னொன்று எங்கடி இருக்கே?
நாலு பட்டம், அஞ்சு பட்டம் இருக்குது.
எங்கேப்பா பறக்குதே?
தே வேற இருக்கு.
ஆ நண்பர்களே, ஒன்று ரெண்டு மூணு தெரியுது.
பாம்பு பட்டம்.
பாம்பு பட்டமா நண்பர்களே?
நான் பாருங்க மேல.
இதே பாம்பு பட்டமாமே பாருங்க. இதோ பாருங்க, இதே பறக்குது பாருங்க. இது வந்து பாம்பு பட்டமா. இதா ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்க.
தே இருக்கு, தே இருக்கு.
எதுப்பா? இதே பாருங்க, மேலே பறக்குது பாருங்க. இதுதான் பாம்பு பட்டமா நண்பர்களே. பாருங்க, நல்லா ஜூமிங் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஜூம் பண்ணுறேன், அவ்வளோதான் நண்பர்களே. நம்ம கேமரா குவாலிட்டி இதுக்கு மேலே தெரியாது. பாருங்க எந்த அளவுக்கு பறக்குது பாருங்க. இது பாம்பு பட்டமா. எல்லாருமே ஜாலியாக இருக்காங்க, இன்ட்ரெஸ்ட்டாக பட்டம் விட்டுட்டு இருக்காங்க.
கொடுத்தாங்க. ஒரு பட்டத்தை ஏற்றுதாங்க, நீ ஏற்றுமா, ஒரு பட்டம் ஏற்று. இவ்வளோ ஜாலியாக இருக்காங்க பார்த்தீங்களா? இன்றைக்கி வந்து ஆடி பெருக்கு, ஆடி பெருக்கு அதுமா எல்லாம் பட்டம் விட்டுட்டு ஜாலியாக விளாண்டு இருக்காங்க பசங்க எல்லாருமே.
அண்ணா எங்க பட்டது வருங்க.
எங்கடி இருக்கு உன் பட்டம்? எங்கடி இருக்குதாங்க? தோ இருக்கா? ஆ பாருங்க, ஆ பாருங்க, ஆ பறக்குது பாருங்க. இவர் பட்டம். உன் பட்டம் பேர் என்னப்பா சொல்லு? உன் பட்டம் பேர் என்னன்னு சொல்லு.
பாக்ஸரோட பட்டம்,
ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
பாக்ஸர் பட்டம்
பாக்ஸர் பட்டம். உங்க பட்டம் பேர் சொல்லுப்பா. ஓ எல்லாம் ஒரே பட்டம் தானா?
எல்லாம் ஒரே பட்டம் தான்.
சரி சரி பரவாயில்ல, அது விடுவா, அது விடும், பிரச்சனை இல்லை.
ஐயோ
எல்லாம் ஒரே பட்டம் தானா? சரி. உன் நீ விடுற பட்டம் பேர்?
நான் பார்க்க வந்திருக்கேன்.
பார்க்க வந்திருக்கியாமா? சரி ஓகே. இவங்க வேடிக்கை பார்க்க வந்திருக்காங்க. உன் பட்டம் பேர் ஸ்டார் பட்டமா? உன் பட்டம் பேர்?
நாங்க ரெண்டு பேரும் ஒரே பட்டம் தான்.
ரெண்டு பேரும் ஒரே பட்டம். உனக்கு பட்டம் இருக்காமா?
நான் விடுறேன்.
தம்பி விடுறானா? நீ விடுறியாமா? நீ ஏன் இன்னும் பட்டத்து மேலே ஏற்றாமே வச்சிருக்க? இருங்க வரேன், என்ன ஆரம்பிச்சு என்னன்னு கேட்போம் வாங்க பாப்பா கிட்ட. பாப்பா என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். சொல்லுமா, சொல்லு. ஆ அப்புறம் ஏன் விட மாட்டேற? சொல்லுமா.
ஓட்டிட்டு வர போறோம்.
ஒட்டிட்டு வந்து விடுவியா? சரி ஒட்டுங்க ஒட்டுங்க பார்ப்போம். சாப்பாடு வச்சு தான் ஒட்டுவீங்களா? இன்னும் அந்த காலத்தை எந்த யாருமே மாற்றலை பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்மளும் சாப்பிட்ற சாதத்தை வச்சு தான் ஒட்டி பட்டம் செஞ்சு விட்டோம் நாங்களும் ஒரு காலத்தில். அதாவது ஒரு ஞாபகம் வருது இந்த பட்டத்தெலாம் பார்க்கும்போது. பாருங்கள் பட்டம் பார்க்குது பாருங்க. இந்த ஞாபகம் எனக்கு வருது, உங்களுக்கும் வருதான்னு கமெண்டில் சொல்லுங்கள். தங்கம் குட்டிமா, உன் பட்டம் பேர் என்னன்னு சொல்லு அண்ணன்ட்ட. நீ சொல்லு, உன் பட்டம் பேர் என்ன? பாம்பு பட்டம். இது பாம்பு பட்டம். தங்கத்தை பார்த்தீங்களா? உன் பட்டம் பேர் என்ன தங்கம்?
பாம்பு
பாம்பு பட்டம். இந்த பட்டம் தானே அது? இதுதான் பாம்பு பட்டமா? ஆ சரி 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 சரி, பாம்பு பட்டம். பசங்க எல்லாருமே ஜாலியாக இருக்காங்க. நம்மளும் அவங்க கூட சேர்ந்து ஆடி பெருக்க வந்து ஜாலியாக கொண்டாடுவோம். உன் பேர் என்னப்பா? அஜித் குமாரா? அஜித் குமார் பாருங்க, பேர் கேட்டேன் அஜித் குமார்னு சொன்னாப்புல.
நூலு
அஜித் குமார் இறங்குறாரு பாருங்க. விடுங்க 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 விடுங்க. தம்பி எப்படி ஏத்துறாப்புல மட்டும் பாருங்க, சரசரன்னு ஏறும் பாருங்க பட்டம்.
ஏய் அங்க நூல் இருக்கு. அர்த்தம்
நண்பர்களே பட்டம் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து ஏற்ற போறாப்புல. இப்போ ஓடு, இப்போ ஓடு, ஓடு ஓடு, இப்போ ஓடு. ஓடி. என்ன பட்டம் ஏறவே இல்லை,
இது மாத்தி
பறக்குது. பாப்பா ஒரு பட்டம் ஏத்துது பாருங்க. ஏத்து ஏத்து ஏத்துமா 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 ஏத்துறாப்புல. அடுத்த ஆள் ஏத்துறாப்புல. ஏறு.
பட்டம் அடுத்த பட்டம் ஏத்துறாப்புல. பாருங்க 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 பாருங்க, வேற லெவல் வேற லெவல். ஏத்திட்டியா பத்தங்க? ஏத்திட்டியா?
மேல பறக்கிற பண்ண ரெண்டு பேரும் அங்கேருந்து விட்றாங்க.
எங்கேருந்து விட்றாங்க?
அங்க
ஆமா ஆ அந்த லா ஆமா இந்த ரெண்டும் அந்த லாஸ்ட் பட்டமா? நீனும் ஏத்திட்டியாம்மா பட்டத்தை?
ஏத்தி விட்டுட்டே இருக்குமே. நூறு ஆளுதானா? நூறு கொஞ்சம் தானே இருக்கு. ஆனா என் பட்டம் மேல ஏறிச்சு.
தங்கம் என்ன நீ பட்டம் ஏத்துறியா என்ன பண்ற? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களா, நூலு மட்டும் கீழே இருக்கு, ஆனால் பட்டம் மேலே ஏற மாட்டேங்குது. நம்மளே போய் எடுத்து விடுவாங்க. எடுத்தாச்சு, மேலே பறந்துச்சு பாருங்க, மேலே ஏறிடுச்சு ஏறிடுச்சு. ஏத்துமா ஏத்துமா. ஏ கை தட்டுது பாருங்க பாப்பா. கை தட்டுமா கை தட்டுமா கை தட்டு. எப்படி ஏத்துற? இந்த பட்டம் ஏறவே மாட்டேங்குது, ஏன் என்னாச்சு? ஏம்மா இந்த பட்டம் ஏன் ஏற மாட்டேங்குது?
சரி பட்டம் சரி.
ஏன் ஏற மாட்டேங்குது? வெயிட் கம்மியாக இருக்கா? பட்டத்தை பார்க்கணுமா? காட்டுப்பா, எங்க எந்த பட்டம் உன் பட்டம்? ஓ லாஸ்ட்ல பாருங்க, அந்த பட்டம் தான் உன் பட்டமா? ஆ ஆ, உன் பட்டம் பேரு பாக்ஸர் பட்டமா? ஆ உன் பட்டம் ஒரு பாக்ஸர் பட்டம். ஜாலியாக இருக்காங்க பாருங்க நண்பர்களே. இன்னொரு பட்டம் வருது பாருங்க, பாருங்க இன்னொரு பட்டம் வருது, இன்னும் ரெண்டு பட்டம் வருது அங்கே பாருங்க. ரெண்டு பட்டம் வருது, ரெண்டு பட்டம் வருது பாருங்க. ரெண்டு பட்டம் வருது, ரெண்டு பட்டம் வருது. ஒரு குட்டிமா வருது, ஒரு தம்பி வராப்புல. ஏத்துமா ஏத்துமா ஏத்துறா தங்கம். ஆ பாருங்க, ஒரு பாப்பா ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. ஆ பாருங்க ஆ பாருங்க. என்ன கூப்பிட்ட? எங்கம்மா என்ன ஏத்திட்டியா பட்டத்தை? பட்டத்தை ஏத்திட்டியா? ஆ எங்கே ஏறி இருக்கு? ஓ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குட்டிமா வந்து பட்டத்தை ஏற்றிட்டாங்க பாருங்க. உன் பேர் என்னம்மா தங்கம்? எம்மாடி உன் பேர் சொல்லுமா? ஹாசினியா? சரி சரி, ஹாசினி பாருங்க, பட்டத்தை மேலே பறக்க விட்டாங்க. அவ பாருங்க, ஓ பறக்குது பாருங்க, சுமார் வந்து ஒரு இரநூத்தம்பது அடியில் பறக்குது. உன் பேருமா?
என் பேர் வைஷ்ணவி.
வைஷ்ணவி. பாப்பா வைஷ்ணவி பட்டம். ஓ பாருங்க, ஒரு முந்நூற்றம்பது அடியில் பறக்குது பாருங்க. என்ன சுற்றிக்கிட்டே இருக்கு, ரவுண்டிங் அடிச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு தங்கம் ஓடுறாப்புல, பட்டம் ஏற்றுறது போகிறாங்க. அதை பாருங்க,
புரியல.
அடுத்த அடுத்து பட்டம் விட போகிறாங்க.
சின்ன படத்தை கூட நான் விடுறேன்.
நண்பர்களே, பட்டம் புதுசாக ஏற்ற போகிறாங்க பசங்க.
அண்ணா இங்க பட்டை இருக்கு, நூல் இருக்குண்ணா.
எங்கடி இருக்குது தங்கம்? சரி சரி, நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துட்டேன் வா. நூலு தேத்தானே இருக்குது, நான் பார்த்துக்கிறேன். தேருக்கு பாரு பட்டம். நண்பர்களே பார்த்தீங்கன்னா பட்டம் பறக்கும் போது பட்டத்தை ஏற்ற போகிறாங்க. ஏற்றுங்க, எப்படி பட்டம் ஏற்றுறாங்கன்னு பாருங்க. நீ லாஸ்ட் வரைக்கும் பட்டத்தை ஏற்ற மாட்டே, ரெண்டு பேரும் ஏற்றுறாங்க பாருங்க. நண்பர்களே பாருங்க, யார் பட்டம் ஏறுதுன்னு பார்ப்போம். பாருங்க, ஏற்றுறாப்புல ஏற்றுறாப்புல ரெண்டு பேரும் ஏற்றுறாப்புல.
போ போ போ.
என்ன தலைகீழாக சுற்றுது பட்டம். பட்டம் ஏறிடுச்சா? பட்டம் ஏற்ற சொன்னாப்புல தம்பி, நம்ம அண்ணு வச்சு ஏற்றுறோம். எப்படி ஏறுதுன்னு பாருங்க பட்டம். அப்படி நின்ன இடத்துல ஏற்றுறோம் பார்த்தீங்களா? நம்ம ஞாபகம் வருதா உங்களுக்கு? பாருங்க, ஏறுதுங்களா?
கொஞ்சம் பட்டு நல்லா தான் இருக்கு.
இந்தா இந்தா அப்படி நம்ம இப்படி வா. பட்டம் ஏறு. வெற்றிகரமாக நம்ம பட்டம் ஏறிடுச்சு. நம்ம விட்ட பட்டம். நண்பர்களே, நைன்டி கிட்ஸ் ஞாபகம் உங்களுக்கு வரணும் சரிங்களா? அதுக்கு தான் இந்த ஜாலியாக entertainment வீடியோ. பட்டம் ஏறிடுச்சாப்பா நம்ம பட்டம் விட்டது? சரிப்பா. நம்மள வந்து பட்டம் ஏற்ற சொன்னாப்புல, பட்டம் ஏற்றியாச்சு பாருங்க, ஏறிடுச்சு பாருங்க. நம்ம விட்ட பட்டம் இந்த ஆ ஏறிடுச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஏறிடுச்சு பாருங்க. ஜாலியாக போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? நம்ம பட்டம் பறக்குது பாருங்க. தம்பியா உன் பேர் என்னப்பா?
கோகுலன்.
ஆ, உன் பேர் கோகுலன்.
கோகுலன்.
உன் பட்டத்தை ஏற்றி கொடுத்துட்டேனா அண்ணன்? ஆ நன்றியா, பரவாயில்ல, ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி சொல்கிறாப்புல.
ஏய் இருடா.
ஆ பாருங்க, நான் உணிச்சு பாருங்க, தம்பி ஓடுறான் பாருங்க,
அண்ணா எங்க பட்டத்தை பாருங்க.
இங்கே பாருங்க.
மேல அப்படியே இருக்கட்டும், விடுடா.
ஆ ஆ ஆ ஓட்டு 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 ஓட்டு. ஆ எங்கம்மா தங்கத்து பட்டத்தை பாருங்களா?
தடை நூல் வாங்க போயிருக்காங்க.
தோ பறக்குது பாருங்க, லாஸ்ட்ல பறக்குது பாருங்க. ஓன் பட்டமா? ஓன் பட்டம் எதுமா? ஆளுக்கு ஒரு ஒரு பட்டம் சொல்றீங்க.
கடைசியா பறக்குதியா? சூர்யா
நண்பர்களே ஜாலியாக இருக்காங்க ஆடி பெருக்கம் அதுவுமா நம்ம பசங்க எல்லாருமே. நீங்கள் வந்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. நண்பர்களே அப்படியே பார்த்தீங்கன்னா பட்டம் விடுறதை பார்த்துட்டு அப்படியே கடல் பக்கத்தில் இருந்தது, கடலுக்கு வந்தோம். நம்ம வில்லேஜுக்கு பக்கத்தில் கடல் தான், கடலுக்கு வந்தோம். அப்படியே வந்து ஆடி பெருக்குக்கு எல்லாருமே என்டர்டைன்மெண்ட் பண்ணுறாங்க ஜாலியாக. பாருங்கள் நண்பர்களே, பாருங்கள் எல்லாருமே ஜாலியாக entertainment பண்ணுறாங்க பாருங்கள்.
எல்லாருமே entertainment பண்ணுறாங்க பாருங்க. பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி விளாட்றாங்க பாருங்க. ஜாலியாக சிரிச்சு பிரித்து நல்லா ஜாலியாக விளாட்றாங்க. பசங்களாம் எவ்வளோ ஜாலியாக விளாட்றாங்க பாருங்க.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ நல்ல நல்ல வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Bye friends.